ಅಮ್ಮ <Hai> பின்னவையில் ஆறு கணியர்கள் தொண்ணூறு ஏழு கடியலாக தொண்ணது கணியராக தொற்று நாடு பின்னவை

எடுப்பாட்சி <coughs> கட்டியா ਯਾ ਨਾਨਕ ਜੀ

别。 e

தப்பங்க ராம பலராமே அந்த அக்ஷந்த வேடா இதுவாயில் பிள்ளவையா அம்மவாரிவால காடு கொடுத்து பன்னெண்டு இரண்டு நாலு எந்த பிள்ளை தீர் దగ్గరకు అక్షత్రాలు వస్తే అక్షతం తీసుకోవాలి అందరు కూడా తీసుకొని టైంకి రావాలి మీరు కూడా లేవండి